வணக்கம். வணக்கம் எமது தாய்கவாழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த 24 மணி நேரங்களில் சவுதி அரேபியாவிலிருந்து கிடைக்கப்பெற்ற செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். எக்ஸிட் ரீஎன்ட்ரி விசா தொடர்பான ஒரு தேவைகள், வெளியேறல் மற்றும் மீண்டு நுழைவு விசா தொடர்பான தகவல்களை பார்ப்போம். உங்களுடைய அசல் பாஸ்போர்ட் 6 மாதங்களுக்கு குறையாமல் செல்லுபடியாகும் தன்மையில் இருக்க வேண்டாம். குறைந்தது 2 தொடர்ச்சியான வெற்று விசா பக்கங்களுடன் உங்கள் ஆன்லைன் விண்ணப்பத்தை பூர்த்தி செய்ய வேண்டாம். விசா கட்டணம் செலுத்த உத்தியபூர்வ வலைத்தளம், அதற்குரிய லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் தருகின்றேன். அந்த வலைத்தளம் ஊடாக உள்நுழைய வேண்டாம். ஆகவே வலைத்தளம் ஊடாக உள்நுழைந்து ஒற்றை நுழைவு என்பதை தேர்ந்தெடுக்க மறந்து விடாதீர்கள். செல்லுபடியாகும் குடியிருப்பு அனுமதியின் நகல், கடைசி நீடிப்பின் நகல் பொருந்தினால் நீடிப்பு வழங்கப்படுவதற்கு முன்பு இது வழங்கப்பட வேண்டாம். குடும்ப பதிவின் நகல், விண்ணப்பதார் வசிக்கும் சவுதி அரேபியா நகரத்தில் இருக்கும் கடவுச்சீட்டின் பொது இயக்குநரகத்திலிருந்து அச்சிடல் வேண்டாம். இதில் விண்ணப்பதாரியின் முழுமையான தகவல்கள் இருக்க வேண்டாம். சவுதி அரேபியாவில் ஸ்பான்சர் அல்லது துணை தூதரகத்திடமிருந்து கடிதம். அந்த நபர் இன்னும் வேலையில் இருப்பதாகவும் மறுநுழைவு விசாவை நீடிக்க கோருவதாகவும் ஸ்பான்சரின் தனியார் துறை நிறுவனமாக இருந்தால் சவுதி அரேபியாவின் வர்த்தக சபையினால், ஸ்பான்சர் அரசு நிறுவனமாக இருந்தால் சவுதி அரேபியா வெளியுறவு அமைச்சகத்தில் கடிதம் அறிவிக்கப்பட வேண்டாம். ரியாத்தில் பணிபுரியும் எந்த ஒரு நபரின் வாழ்க்கை துணைவர்களும் குழந்தைகளும் தங்கள் வெளியேறும் மற்றும் மீண்டும் நுழைவு விசா நீடிக்க கோரி சவுதி அரேபியா துணை தூதரகத்துக்கு அனுப்பப்பட்ட கடிதத்தையும் அனுப்ப வேண்டாம். ஸ்பான்சர் தனியார் துறையில் பணிபுரிந்தால் சவுதி அரேபியா வர்த்தக அமைச்சகம் அல்லது ஸ்பான்சர் அரச நிறுவனத்தில் பணிபுரிந்தால் சவுதி அரேபியாவின் வெளியுறவு அமைச்சகம் மூலம் கடிதம் அறிவிக்கப்பட வேண்டாம். 13 மாதங்களுக்கு மேலாக ராச்சியத்துக்கு வெளியே வசிக்கும் மாணவர்கள் சவுதி அரேபியா ராச்சியத்தில் வசிக்கும் பாதுகாவலரிடமிருந்து தற்பொழுது பள்ளியில் சேர்ந்ததற்கான சான்று மற்றும் நோட்டீஸ் செய்யப்பட்ட கடிதம் சமர்ப்பிக்க வேண்டாம். 13 மாதங்களுக்கு மேலாக ராச்சியத்துக்கு வெளியே வசிக்கும் குடும்ப உறுப்பினர்கள், 6 மாதங்களுக்கு மேலாக வசிக்கும் ஊழியர்கள் வெளியுறவு அமைச்சு அல்லது அதன் கிளைகள் மூலம் வழங்கப்பட்ட வெளியேறும் மறுநுழைவு விசாவின் எக்ஸிட் ரீஎன்ட்ரி விசாவின் எண் மற்றும் திகதிகளை குறிக்கும் பரிந்துரை குறிப்பை வழங்க வேண்டாம். ஜித்தா அல்லது தமாம் விண்ணப்பதார் வெளியேறும் எக்ஸிட் ரீஎன்ட்ரி விசா காலாவதியான பிறகு ராச்சியத்துக்கு வெளியே தங்குவதற்கு 100, நான் நினைக்கின்றேன் $100 செலுத்த வேண்டும் மாதாந்தம். 18 வயதிற்கு உட்பட்டவர்கள் தனியாகவோ அல்லது ஒரு பெற்றோருடன் பயணிப்பவராக இருந்தால் பெற்றோர் அல்லது சட்டபூர்வ பாதுகாவலால் கையொப்பமிடப்பட்ட ஆங்கிலத்தில் அறிவிக்கப்பட்ட அல்லது அரபில் அறிவிக்கப்பட்ட கடிதத்தை சமர்ப்பிக்க வேண்டாம். இது எக்ஸிட் ரீஎன்ட்ரி பற்றிய ஒரு தகவல் ஒன்றோ.
அடுத்தபடியாக சவுதி அரேபியாவுக்கு புதிதாக வந்திருப்பவர்களுக்கான ஒரு விசேட செய்தியொன்று, தொழிலாளர் சட்டம் பற்றிய தகவல் ஒன்றையும் பார்த்து விடுவோம். தொழிலாளர் சட்டம் சவுதி அரேபியா ராச்சியத்தில் முதலாளி பணியாளர் உறவுகளை நிர்வகிக்கின்றது இந்த தொழிலாளர் சட்டம். தொழிலாளர் சட்டத்தினால் உத்தரவாதம் அளிக்கப்பட்ட உரிமைகளை பெற ஒரு தொழிலாளிக்கு உரிமைகள் உண்டு. தொழிலாளர் சட்டத்தின் சில அடிப்படையின் கீழ் காட்டப்பட்டாலும் விவரங்களுக்கு இந்திய தூதரகத்திலாலும் இலங்கை தூதரக இணையதளத்திலும் கிடைக்கும் தொழிலாளர் சட்டத்தின் உரியை பார்க்கலாம். அரசாங்கத்தில் முதலாளி பணியாளர் உறவுகளை நிர்வகிப்பதாகவும் தொழிலாளர் சட்டத்தில் உத்தரவாதம் அளிக்கப்பட்ட உரிமைகளை பெற ஒரு தொழிலாளிக்கு உரிமைகள் உண்டு. இது தொழிலாளர் சட்டத்தின் உரைக்கு ரியாத்தில் இருக்கும் தூதரகத்தின் இணையதளத்தையும் நீங்கள் நேரடியாக சென்று பார்வையிடலாம். அதற்குரிய லிங்கையும் டிஸ்கிரிப்ஷனில் தருகின்றேன். அனைத்து பொதுவகை வெளிநாட்டில் வேலை செய்பவர்களும் நிறுவனங்களில் பணிபுரிபவர்களும் தொழிலாளர் சட்ட விதிகளுக்கு உட்பட்டவர்கள். இருப்பினும் வீட்டு பணிப்பெண்கள், வீட்டு வேலை செய்பவர்கள், வீட்டு சாரதிகள், வீட்டு தோட்டக்காரர்கள் முதலியன 10ற்கு குறைவான தொழிலாளர்களை கொண்ட நிறுவனங்களில் விவசாய தொழிலாளர்கள், 500 டன்களுக்கும் குறைவான சுமை கொண்ட கப்பலில் பணிபுரியும் பணியாளர்கள், குறுகிய கால விசா, வேலை விசாவில் உள்ள தொழிலாளர்கள் போன்றவை தொழிலாளர் சட்டத்தின் கீழ் இல்லை என்றும் சொல்லப்படுகின்றது. அடுத்தபடியாக உங்களுடைய வேலை ஒப்பந்தம், எழுதப்பட்ட வேலை ஒப்பந்தம் முதலாளி ஒரு வெளிநாட்டில் பணிபுரியும் ஒருவரால் கையொப்பமிடப்பட்டது கட்டாயமாகும். இது ஒரு நிலையான கால அளவை குறைக்கின்றது. ஓராண்டு அல்லது 2 ஆண்டுகள் போன்ற ஒரு நிலையான கால அளவை குறைக்கின்றது. அரபு மொழியில் இருக்க வேண்டும் பெரும்பாலும் இந்த பணி ஒப்பந்தம். இருப்பினும் அது அரபியுடன் வேறு மொழியில் இருந்தால் சர்ச்சைகள் ஏதும் ஏற்பட்டால் அரபு மொழிக்கு அது முன்னுரிமை கொடுக்கப்படும். உணவு அல்லது உணவு கொடுப்பனவு, தங்குமிடம் வழங்கல், உணவு கொடுப்பனவு, தங்குமிடம் வழங்கல், ஒப்பந்த காலம், ஒப்புக்கொள்ளப்பட்ட ஊதியம், முதலாளி மற்றும் பணியாளரின் பெயர், முகவரி, பணியாளரின் பெயர், முகவரி, கொடுப்பனவு, விடுமுறை, விமானப்பாதைகள், மருத்துவ காப்பீடுகள், சேவை பலன்களின் முடிவுகள், பணியாளரின் உயிரிழப்பு ஏற்பட்டால் அவருடைய உடல்களை அப்புறப்படுத்துவது, தாயகம் அனுப்புவது தொடர்பான சர்ச்சையை தீர்க்கும் வகையில் அந்த ஒப்பந்த கடிதங்கள் ஒவ்வொன்றாக கடந்து சென்று கொண்டிருக்கும். அடுத்தபடியாக தகுதிகான் காலம் வேலை ஒப்பந்தத்தில் வழங்கப்பட்டிருந்தால் வழக்கமாக 90 நாட்களுக்கு மேல் இல்லை. இருப்பினும் எழுத்துப்பூர்வமாக ஒப்பந்தத்துடன் இருந்த 180 நாட்கள் வரை நீடிக்கப்படலாம். தகுதிகான் காலம் எந்த தரப்பினரும் இழப்பீடு அல்லது சேவை பலன்களின் முடிவு இல்லாமல் ஒப்பந்தத்தை முறித்துக் கொள்ளலாம். இருப்பினும் திரும்பும் பயணத்தின் செலவு தொழிலாளியினால் ஏற்படும். வேலை நேரம், வார விடுமுறை, ஓவர் டைம் கொடுப்பனவு. வேலை நேரம் தினசரி 8 மணி நேரம், வாரத்தில் 48 மணி நேரம். ரமலான் மாதத்தில் முஸ்லிம் தொழிலாளர்களுக்கு வேலை நேரம் ஒரு நாளைக்கு 6 மணி நேரமாகும், வாரத்தில் 36 மணி நேரமாக குறைக்கப்படும். கூடுதல் நேர ஊதியம் மதிய நேர ஊதியத்தில் 150% ஆகும். வெள்ளிக்கிழமை என்பது வாரத்தில் ஓய்வு நாளாகும். இது வாரத்தின் வேறு எந்த நாளிலும் மாற்றப்படலாம்.
வேலை நாட்களின் போது 30 நிமிட ஓய்வு காலம் வழங்கப்படுகின்றது. தொழிலாளி தொடர்ந்தும் 5 மணி நேரத்துக்கு மேல் வேலை செய்யக்கூடாது. எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் மொத்த வேலை நேரம் ஒரு நாளைக்கு 12 மணி நேரம் இருக்கக்கூடாது. வேலைவாய்ப்பு ஒப்பந்தத்தில் வழங்கப்பட்டுள்ளபடி அதற்கு பதிலாக குடியிருப்பு தங்குமிடம், வீட்டு வாடகை கொடுப்பனவை வழங்குவது முதலாளியின் பொறுப்பாகும். உணவு, உணவு கொடுப்பனவுகள் வேலை ஒப்பந்தத்தின் அடிப்படையில் உணவு அல்லது உணவு கொடுப்பனவை வழங்குவது முதலாளியின் கடமை. ஆட்சேர்ப்பு கட்டணம், இகாமா, வெளியேறுதல், மீண்டும் வருதல், வாடகை, வெளியேறும் விசா போன்றவற்றுக்கான கட்டணமும் அதுவும் முதலாளியே சாரும். ஆட்சேர்ப்பு மருத்துவ பரிசோதனைகள், குடியிருப்பு அனுமதி கட்டணங்கள், அவர்களின் புதுப்பித்தல், ஏதேனும் தாமதத்தின் விளைவாக ஏற்படும் அபராதங்கள், வெளியேறுதல், மறுநுழைவு விசா தொடர்பான கட்டணங்களும் அவரையே சாரும். மருத்துவம், தொழிலாளர்களுக்கு மருத்துவ சிகிச்சை பெறுவதற்கான தேவையான வெளிநாட்டில் உள்ள தொழிலாளர்களின் உடல்நல காப்பீட்டை முதலாளிகள் வழங்குவதும் கட்டாயமாகும். ஒரு தொழிலாளி அங்கீகரிக்கப்பட்ட மருத்துவ மையங்களில் மருத்துவ பரிசோதனையும் செய்ய வேண்டாம். அடுத்தபடியாக வருடாந்தர விடுப்பு 21 நாள் தொழிலாளிக்கு ஒரு வருட சேவை முடித்திருந்தால் அதே முதலாளியுடன் 5 வருட தொடர்ச்சியான சேவை பெற்ற பிறகு 30 நாட்கள் விடுப்பு வழங்கப்படும். மருத்துவ விடுப்பு முழு ஊதியத்துடன் 30 நாட்கள் நோய்வாய்ப்பட்ட விடுப்பு வழங்கப்படலாம். அடுத்த 60 நாட்களுக்குள் ஊதியத்துடன் ஒரு வருடத்தில் பின்வரும் 30 நாட்களுக்கு ஊதியம் இல்லாமலும் வழங்கப்படலாம். மகப்பேறு விடுப்பும் இருக்கின்றது. இதில் பிற வகையான லீவுகளும் விடுமுறைகளும் உண்டு. மனைவி அல்லது குழந்தைகளின் உயிரிழப்பு 5 நாள் விடுப்பு அனுமதி இருக்கின்றது. இதுவும் சட்டம்தான் சொல்கின்றது. ஒரு பெண் ஊழியர் அல்லது அவரது கணவர் உயிரிழந்தால் அவரது மாதத்தை பொறுத்து 15 நாட்கள் விடுமுறை உரிமைக்கு உரித்துண்டோம். கட்ச் பணியின் போது ஒருவர் 15 நாட்கள் அல்லது 10 நாட்கள் ஊதியத்துடன் கூடிய விடுப்புகள் உண்டோ. 2 வருட சேவை முடித்த பிறகு ஹஜ் செய்யாத ஒரு ஊழியருக்கு ஹஜ் செய்ய அனுமதியும் இருக்கின்றது. சவுதி அரேபியா தேசிய தினம், ஈத் அல் பிதர், ஈத் அல் ஆதா ஆகியவை முழு ஊதியத்துடன் கூடிய விடுமுறைகள். தொழிலாளர்கள் வேலை செய்ய வேண்டியிருந்தால் அவர்களுக்கு கூடுதல் நேரத்துக்கு உரிமைகள் உண்டோ. வேலையில் சேருவதற்கும் ஒப்பந்தங்காலம் முடிந்து அவர்கள் திரும்புவதற்கும் சொந்த நாட்டிலிருந்து சவுதி அரேபியா செல்லும் தொழிலாளர்களின் விமான கட்டணங்களை முதலாளியை ஏற்க வேண்டாம். தகுதிகான் காலத்தின் போது ஒப்பந்தம் நிறுத்தப்பட்டாலோ, மருத்துவ பரிசோதனையில் தோல்வியுற்றாலோ, தனது சொந்த தவறுக்காக வேலையிலிருந்து நீக்கப்பட்டாலோ விமான டிக்கெட்டுக்கான கட்டணத்தை தொழிலாளியை ஏற்க வேண்டிய பரிதாபம் ஏற்படும். ஆகவே இது தொழிலாளர் சட்ட திருத்தங்கள் தொடர்பான சவுதி அரேபியாவுக்கு புதிதாக வந்திருப்பவர்களுக்கான ஒரு நினைவூட்டல் பதிவொன்றோம். சட்டத்தில் இருக்கும் அனைத்து விடயங்களையும் தந்திருக்கின்றோம். ஆகவே இதுதான் சட்டம் சொல்கின்றது, தொழிலாளர் சட்டம். அடுத்தபடியாக ட்ரக் மற்றும் பேருந்து விதிமுறைகளை தானியங்கி மூலம் கண்காணிப்பதற்காக சவுதி அரேபியா போக்குவரத்து பொது ஆணையகம் அறிவித்தது. இதில் சரக்கு போக்குவரத்து, ட்ரக் வாடகை, சர்வதேச பஸ்கள், பஸ் வாடகை விதிமுறைகள் ஏப்ரல் 21 தொடக்கம் கண்காணிக்கப்படும்.
தொடர்ந்து இன்றைய நாளுக்குரிய நாணய பெறுமதிகளை பார்த்தால் இலங்கை ரூபாவில் இன்றைய தினம் 80 ரூபாவும் இந்தியன் ரூபாவில் இன்றைய தினம் 22 ரூபாவும் சென்று கொண்டிருக்கிறது. ஒரு நண்பர் ஒருவருடைய கேள்வி ஒன்று, இண்டிகோ ஏர்லைன்ஸ் மூலம் தமாமிலிருந்து நான் மும்பைக்கு பயணமாக இருக்கின்றேன். என்னுடைய பிரதான கேள்வி என்னவென்றால், நான் 30 கிலோ பேக்கேஜ் எடுத்துக்கொண்டு போகலாமா என்று கேட்கின்றார். கண்டிப்பாக 30 கிலோ பேக்கேஜ் எடுத்து செல்லலாம். இல்லது 15 + 15 2 பட்டிகளிலும் எடுத்து செல்லலாம். ஒரே பட்டியில் 30 கிலோ அல்லது இரண்டாக பிரிந்தும் எடுத்து செல்லலாம். பெரும்பாலும் இண்டிகோ ஏர்லைன்ஸாக இருந்தாலும் சரி, எந்த விமான சேவை நிறுவனமூடாக டிக்கெட் முன்பதிவு செய்வதற்கு முன்பு 30 கிலோவை இரண்டாக பிரித்து கொண்டு செல்லலாமா அல்லது ஒரு பாக்ஸாகத்தான் கொண்டு செல்ல வேண்டுமா, அட்டைப்பட்டிகளுக்கு அனுமதிகள் இருக்கின்றதா, எம் தண்ணீருக்கு அனுமதிகள் இருக்கின்றதா என்ற போன்ற விவரங்களையும் ஒரு முறைக்கு இருமுறை பார்த்துவிட்டு டிக்கெட் முன்பதிவுகளை முன்பதிவு செய்யுமாறு அன்புடன் வேண்டி நிற்கின்றோம். ஒரு நண்பர் ஒருவருடைய கேள்வி ஒன்றோ, அப்சரில் வெளியேறும் திகதி காட்டப்படுகின்றது. ஃபைனல் எக்ஸிட் விசா அப்சரில் வெளியேறும் திகதி காட்டப்படுகின்றது, ஆனால் தொலைபேசி எண்ணுக்கு ரத்து செய்யப்பட்டுள்ளது என்று வருகின்றது. இதற்குரிய காரணம் என்ன? பெரும்பாலும் நாங்கள் நினைக்கின்றோம் எக்ஸிட் அடிக்கப்பட்டால் உங்கள் தொலைபேசி எண் ரத்து செய்யப்படும் என்று நினைக்கின்றோம். ஆகவே இது தொடர்பான கருத்துக்களையும் கொமெண்டில் பதிவிடுங்கள். நாளை பார்ப்போம் இவருக்குரிய விரிவான விடையாக. நன்றி நண்பர்களே, மீண்டும் இன்னும் ஒரு சவுதி அரேபியா பற்றிய செய்திகளோடு சந்திப்போம்.